Hi friends, அன்றைக்கி நான் பீச்சில் நடந்து போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பசங்க ஏதோ ரொம்ப நேரமாக வந்து காலில் தள்ளி தள்ளி விளையாண்டுட்டு இருந்தாங்க. என்னடா விளையாடுறானுங்கன்னு கொஞ்ச நேரம் குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவன் என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க தெரியுமா? மீன் பிடிச்சிட்டு இருக்கானுங்க. நம்ப முடியலையில, வாங்க காட்டுறேன் என்ன பண்ணுறானுங்கன்னு. இந்த மாதிரி காலில் தள்ளி தள்ளி பெரிய மீன்லாம் பிடிக்க முடியாதுங்க. சின்ன சின்ன மீன், குட்டி குட்டி மீன், அதாவது பாறை மீன்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன மீனாக பிடிக்கிறாங்க. எதுக்கு பிடிக்கிறாங்க, ஏன் பிடிக்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள்ட்டவே கேட்டிருக்கோம். அது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இவங்க தேடுறதை பார்க்கும்போது எனக்கு தோணுனது ஒன்றே ஒன்று தான், வாழ்க்கையும் ஒரு விதமான தேடல் தானே, கரெக்டு தானே அது?
ஸோ அந்த பசங்க இப்படி தேடுற விஷயம் என்னதுக்கு தெரியுமா? மீன் பிடிக்கிறதுக்காக.
இப்படியே தள்ளி தள்ளி அந்த மீனெல்லாம் சொன்னேன்ல, அதெல்லாம் வந்து ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் பாறை மீனா. எனக்கே ஆச்சரியமா இருந்தது, என்னடா அது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எப்படி பிடிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்துட்டு அழகான உங்களோட மழலை குரலே கேட்போம். வாங்க எப்படி இருக்குன்னு.
எப்படி பிடிச்சிங்க?
கையால் தான் பிடிச்சோம்.
ஆ சரி,
கடல் ஓடின்னு வரேன், அது கையால் பிடிச்சி இது பெருசாக வளரும்.
ஓகே.
நீங்கள் வந்து சாப்பிடலாம். தூண்டி போட்டு பிடிக்கலாம், இல்லை வலையில கூட பிடிக்கலாம்,
பெருசாக வளரும். சரி ஓகே, தூண்டி போட்டு பிடிக்கலாம். ஓகே, வேற வலையிலையும் பிடிக்கலாம்.
வலையிலையும் பிடிக்கலாம்.
ஓகே,
அதுதான்.
வேற என்ன சொல்லணும்?
இதுதான்
சரி, இது எவ்வளோக்கு இப்போ சொல்லு. இது குத்தினா
இது பெருசாக வந்துச்சுன்னா ஒரு 50 ரூபா இல்லை 100 ரூபா விற்கும்.
பெருசா வந்து 50 ரூபாய்க்கு. சரி, இப்போ எவ்வளோ பெருசுக்கு?
இவ்வளோ பெருசுக்கு வந்தால் ஒரு 500 ரூபா விற்கும். இவ்வளோ பெருசுக்கு வந்தால் ஒரு 500 ரூபா விற்கும்.
அவ்வளோ பெருசு வந்து 500 ரூபாய்க்கு விற்கும். சரி ஓகே, இப்போ இது எவ்வளோ கொடுப்ப?
இப்போ சின்னதாக இருக்கிறதுனால பெருசா வளரும் அப்படின்றது.
இந்த இவனை கேளுங்க, பக்கத்தில் இருக்கிறவனை கேளுங்க.
பக்கத்தில் இருக்கவனை கேட்கணுமா? சரி பரவாயில்ல சொல்லு, நீயே சொல்லு. இது எவ்வளோ கொடுப்ப கொடுத்தீனா?
தெரியல.
தெரியலையா?
பேரம் பேசலாம், துண்டு போடுங்க வா.
வா, துண்டு போடு, போடு, துண்டு போடு.
துண்டு போடு,
கேட்குறாருல, அண்ணன் கேட்குறாருல.
துண்டு போடு.
சரி, அதை மூடி போட்டு மூடுறியே, அது செத்துறாதா?
ஏன்
சாவாதா? சரி, குட்டி மீன் பிடிச்சி என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரி வளர்ப்பீங்களா?
வளர்ப்போம்.
ஸோ வளர்த்து பெருசா பெருசாகி அதுக்கப்புறம் விற்பீங்களா?
அதுக்கப்புறம் ஆக்கி துண்டுறோம்.
சாப்பிடுவீங்களா, வித்துருவீங்களா? உங்க பேர் என்ன?
காமேஷ்
காமேஷ். எத்தனாவது படிக்கிறீங்க?
9th
ஓ, 9th படிக்கிறீங்களா? அவ்வளோ பெரிய பையனா நீங்கள்?
சன் டிவி செய்திகளுக்காக சுகுமார்.
சரி, நாங்கள் எந்த டிவியில் வந்துருக்கோம் தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? DubaiKaran Vlogs. என்ன சேனலு சொல்லு, எப்படின்னு சொல்லணும்?
துபாய் காரன்.
நீ சொல்லு. DubaiKaran Vlogs like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
துபாய் காரன் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஓகே, அப்புறம் அந்த பெல்லு.
மெயில் டைப் பண்ணுங்க.
Ah okay, thank you, bye.
Bye bye.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம DubaiKaran Vlogs subscribe பண்ணுங்க. அப்படியே போற வழியில அந்த பெல்லை டிங் டிங்னு தட்டி விட்டு போங்க. Thank you, bye.